இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை சாமுவேலின் முதல் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தை. ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எரி பலிகள் பிற பலிகள் செலுத்துவதா, அவரது குரலுக்கு கீழ்ப்படிவதா? கீழ்ப்படிதல் பலியை விட சிறந்தது என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. கடவுள் தான் படைத்த மனிதரிடம் எதை எதிர்பார்க்கிறார் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்றாட நாம் செலுத்துகிற புகழ்ச்சி பலிகள், நன்றி பலிகளால் கடவுள் மகிழ்ச்சி அடைவதை விட அவரது குரலுக்கு செவி சாய்த்து அவரது வார்த்தையின்படி நாம் நடக்கும் போதுதான் அவர் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. பலிகள் செலுத்துவதை விட கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து கடவுள் பார்வையில் நேர்மையாளர்களாய் நீதிமான்களாய் வாழ்வதுதான் கடவுளுக்கு விருப்பமானது என்று நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் நன்றி பலிகள் புகழ்ச்சி பலிகள் செலுத்தும் போது கடவுள் மேன்மை அடைகிறார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நாம் செலுத்துகிற நன்றி பலிகள் புகழ்ச்சி பலிகளால் மட்டும் நாம் மீட்பை அடைந்து விட முடியாது. மாறாக கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து நம்முடைய பாதைகளை நாம் செம்மைப்படுத்தும் போதுதான், நேர்மையற்ற நம்முடைய பாதைகளை நேர்மையான பாதைகளாக மாற்றும் போதுதான், நீதியற்ற நம்முடைய பாதைகளை நீதியின் பாதைகளாக மாற்றும் போதுதான் நாம் மீட்பை கண்டடைய முடியும் என்று திரு பாடல்கள் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் இறை வார்த்தை தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. கடவுளை முழு இதயத்தோடு அன்பு செய்வதும் நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்வதும் எரி பலிகள் மற்ற பலிகளை விட மேலானது என்று புனித மார்க்கு எழுதிய நற்செய்தி பன்னிரண்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுள் மனிதரை ஏன் படைத்தார் என்று சபை உரையாளரின் புத்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தை தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறது. தான் படைத்த ஒவ்வொரு மனிதரும் தனக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்றுதான் கடவுள் மனிதர்களை படைத்தார். ஆனால் கடவுள் படைத்த மனிதர்கள் அவருக்கு கீழ்ப்படிய மறுத்து வாழ்வதுதான் வேதனைக்குரிய ஒரு செயலாக இருக்கிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நாம் ஏன் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழ வேண்டும்? கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழும் போதுதான் இணை சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் இறை வார்த்தை முதல் பதினான்காம் இறை வார்த்தை வரை சொல்லப்பட்டிருக்கிற அத்துணை ஆசிரையும் இந்த உலகத்தில் நாம் பெற்று வாழ்வோம். மாறாக கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து நாம் வாழவில்லை என்று சொன்னால் இணைச்சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் இறை வார்த்தையில் சொல்லியிருக்கிறபடி அனைத்து சாபங்களும் நம் மீது வந்து விழும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இங்கு சவுலை பார்க்கிறோம். சவுல் தான் இஸ்ரவேல் மக்களின் முதல் அரசர் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் சவுல் இரண்டு முறை ஆண்டவரின் குரலுக்கு கீழ்ப்படிய மறுக்கிறார். எனவே கடவுள் அவரை அரச பதவியிலிருந்து நீக்கியது மட்டுமல்லாமல் கடவுள் தீய ஆவியை அனுப்பி அவரை கலக்கமுறை செய்ததாக சாமுவேலின் முதல் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழும் போதுதான் நாம் இம்மையிலும் ஆசி பெற்றிருப்போம், மறுமையிலும் ஆசி பெற்றிருப்போம். மாறாக கடவுளின் கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழவில்லை என்று சொன்னால் இம்மையிலும் ஆசீரை இழந்து விடுவோம். நாம் மீட்பை இழந்த நிலையில் மறுமையிலும் நாம் ஆசீரை இழந்து வாழ்வோம் என்பதை மறந்து விட வேண்டாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் நோன்பிருந்து செபித்து பாவ வழிகளை விட்டு மனம் மாறி கடவுளை நோக்கி முழு இதயத்தோடு திரும்பிய நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து அவர் பார்வையில் நாம் நீதிமான்களாய் நேர்மையாளர்களாய் வாழ்வோம் என்று சொன்னால் இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் நாங்கள் செலுத்துகிற பலிகளை விட நாங்கள் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழ்வதைத்தான் நீர் விரும்புகிறீர் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து உம்முடைய பார்வையில் நீதிமான்களாய் நேர்மையாளர்களாய் நாங்கள் வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.